இது ஒரு விஷயமாச்சா. அடுத்து வந்து இப்போ ஹராமான விஷயங்களில் நம்ம பல விஷயங்களை பார்த்துட்டோம். அதில் வந்து கடைசியாக போதைப் பொருள் ஹராம், அது இந்த அடிப்படை தான் பார்த்துருக்குறோம். அடுத்து ஹராமான விஷயங்கள் என்னென்னு கேட்டால் அதையே நம்ம தலைப்பாக எடுத்தோம்னா விரிவாக போயிடும். அதாவது ஹராமான சம்பாதிக்கிற பல வழிகள் மார்க்கத்தில் இருக்குதுல்ல, அந்த வழியில் எது வந்தாலும் ஹராம். வட்டி ஹராமுன்னு இருக்குது. இப்போ வட்டியவே ஒரு மாதம் பூரா வளர்க்க வேண்டி வந்திருக்கும். அதெல்லாம் என்ன செய்வோம், நீங்கள் பேசிக்க மட்டும் சொல்லிட்டு போயிடும். வட்டி ஹராம்னு இருக்குல்ல, வட்டி மூலம் சம்பாரிச்சு அது என்னது ஹராம். உங்களுடைய உணவு வந்து வட்டி மூலம் சம்பாதிக்கப்பட்ட காசிலிருந்து நீங்கள் சம்பாரிச்சிங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது ஹராமு. அதே மாதிரி மோசடி ஹராமு. இதெல்லாம் விளக்க தேவையில்லை. அது உணவுங்கிற வகையில் இல்லாமல் எல்லாத்துலேயும் வரக்கூடியதான் அது. மோசடி செய்கிறான் ஒருத்தன் வந்து அடுத்தவனுக்கு மோசடி செஞ்சு சம்பாதிக்கிறான். மோசடி செஞ்சு சம்பாரிச்சான் என்னது, 10 ரூபா தாங்க 20 ரூபா போடுறேன்னு சொல்லி மக்கள்கிட்ட காசை வாங்கிட்டு ஏமாற்றி ஓடி போயிடுறான். அந்த 20 ரூபா என்னது, மோசடி. மோசடி மூலமாக வந்தது ஹலாலானா ஹலால் இல்லை, அது ஹராம். அதே மாதிரி பிறருடைய பொருள் எந்த வகையில் வந்தாலும் அது ஹராம். திருட்டு எந்த வகையில் வந்தாலும் ஹராம். அமானித மோசடி எந்த வகையில் வந்தாலும் ஹராம். அப்போ பிறருடைய பொருளை எடுத்துக்கொள்வது வந்து மார்க்கத்தில் ஹராம். அது உணவாக இருந்தாலும் பானமாக இருந்தாலும் ஒரு ஜன இடமாக இருந்தாலும் இந்த பேசிக்க விளைக்கணும். வட்டியும் ஹராமு. அடுத்தவனுடைய பொருளை வந்து நம்ம எடுத்தோம்னு வந்துட்டாலேயே அது பச்சை ஹராம். இது ஒரு அளவுல பிறருடைய பொருள் ஹராம்னு. இதை பற்றி ரசூல்லா என்ன அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னு கேட்டால், ரெண்டாவது சூறாவில் 188வது வசனத்தில் சொல்லும் பொழுது, வலா தஅக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி, உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய செல்வங்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள், பாத்திலான முறையில், தப்பான முறையில் உண்ணாதீர்கள். தப்புனா என்னது? லஞ்சம், வட்டி, மோசடி, இதெல்லாம் தப்பு. தப்பான முறையில் உண்ணாதீர்கள் அப்படின்னு சொல்லி 2 188 வகை வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 4:29 வசனத்திலையும் இதே விஷயத்தை எல்லாம் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னு கேட்டால், உங்களுக்கு மத்தியில் தவறான முறையில் பொருளை உண்ணாதீங்க. இல்லா அந்த கூண திஜாரத்தை நான் தராலி மின்ஹும், மனம் விரும்பி செய்கிற வியாபாரமாக இருந்தாலே தவிர, இந்த பொருளை எந்த பொருளை நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் ஒரு வியாபாரம்னு வாங்குனீங்கன்னா அது தவறான முறை கிடையாது. வியாபாரம் இல்லாமல் நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி தவறானதை போயிடும் அப்படின்னு நல்லா சொல்வதன் மூலமாக பிறருடைய பொருளை என்ன செய்கிறான், ஹராமாக்குறான். அதே மாதிரி இதே ஒரு கருத்தை 4வது சூறாவில் 2வது வசனத்தையும் சொல்லி காட்டுகிறான். அப்போ பிறருடைய பொருள் எங்கெல்லாம் வருதோ, கலப்படத்தின் மூலமாக வந்தாலும் சரி, மோசடியில் வந்தாலும் சரி, திருட்டில் வந்தாலும் சரி, லஞ்சத்தில் வந்தாலும் சரி, எந்த வகையில் அடுத்தவன் பொருள்னு வந்து விடுகிறதோ அது பூராவே ஹராம் தான். அதுக்கெல்லாம் வந்து நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த மாதிரி சம்பாத்தியத்தில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள்னா என்னவாயிரேன், அடுத்தவன் சொத்தை சாப்பிட்டு யாரெல்லாம் எனக்கு உதவி செய்யணும் எல்லாம் அப்படி ஏற்றுக்குருவான். ஏற்கனவே சொன்னோம்ல, ஹராமான உணவு இருந்தால் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது என்பதற்கும் அதுக்கு நரகம் உண்டு என்று சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் இதுக்கெல்லாம் பொருந்தும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா கடுமையான முறையில் நமக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஒருக்கா சுட்டி காட்டியிருக்கோம். அந்த இறுதி ஹஜ்ஜில் இறுதி உரையில் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த இதை பற்றி எச்சரித்தாங்க. எப்படி எச்சரித்தாங்கன்னு கேட்டால், புகாரில் 67வது ஹதீஸ்லையும் 105வது ஹதீஸு, 1739, 1742, 4406, 5550, 6043, 6785, 7078, 7447, இவ்வளோ இடங்கள்லையும் புகாரில் இந்த செய்தி வருது. என்ன செய்தி? இன்ன திமாக்கும், உங்களுடைய ரத்தங்கள், ரத்தங்கள்னா உயிர், உங்களுடைய உயிர்கள், அம்பாளுக்கும் உங்களுடைய செல்வங்கள், காசு பணம் அந்த மாதிரி சொத்துக்கள் செல்வங்கள், வாராளுக்கும் உங்களுடைய மான மரியாதைகள்னா பைனக்கும் ஹராமுன், உங்களுக்கு மத்தியில் அது ஹராம். அதாவது ஒருத்தனுடைய சொத்து அடுத்தவனுக்கு ஹராம், ஒருத்தனுடைய உயிர் அடுத்தவனுக்கு ஹராம், ஒருத்தனுடைய மானம் அடுத்தவனுக்கு ஹராம். மூணு விஷயத்தை சொல்கிறாங்க. ஒருத்தனுடைய அவனுடைய காசுன்னு வந்துருமானால் உனக்கு அது ஹராம், அவனுடைய உயிர்னு வந்துருச்சுன்னா நீ எடுத்துடக்கூடாது, கொலை செஞ்சிடக்கூடாது. கொலையக்கூடாதுன்னு சொல்வதற்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஹராம், அவனுடைய உயிர் உனக்கு ஹராம் அப்படின்னா அந்த உயிரை எடுக்காத, அவனுடைய மானம் உனக்கு ஹராம், அவனை மானத்தை வாங்குற மாதிரி எதுவும் செஞ்சிடாத, அவனுடைய பொருள் உனக்கு ஹராம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, புனிதமானதுங்கிற ஹராம்ங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. புனிதம்ன்ற அர்த்தம் இருக்குது, தடுக்கப்பட்டதுங்கிற அர்த்தம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த தடுக்கப்பட்டதுனால தான் அந்த புனிதம்ங்கிற சொல்லே வருகிறது. புனிதமான இடங்கள்ல பல காரியங்கள் தடுக்கப்பட்டு போயிடும். மக்கா ஹராம்னு சொன்னால் வேறு இடத்துல செய்கிற காரியங்கள் அங்கே நீங்கள் செய்ய முடியாது. அதனால அதுக்கு பேர் மஸ்ஜிதுல் ஹராம், ஹராமான பள்ளிவாசல்ங்கிறோம்ல. என்ன ஹராமான பள்ளிவாசல்னா வெளியில் செய்கிற காரியங்கள் நீ அங்கே செய்ய முடியாது. தக்பீர் தஹரீமா ஹராமாக்குற தக்பீருங்கிறீங்க. தக்பீர் கட்டினவுடனே அதுக்கு முந்தி செஞ்ச காரியங்கள்லாம் செய்ய முடியாது. தக்பீர் கட்டும் போது பேசுவோம், தக்பீர் கட்டுறதுக்கு முந்தி சாப்பிடுவோம், தக்பீர் கட்டிட்டோம்னா ஹராமாயிரும். அப்போ ஹராமாக்குற வேலைகள் இருக்கிறதுனால தான் அந்த ஹராம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். புனிதம்ங்கிற வார்த்தையை அர்த்தமும் சில பேர் செய்வாங்க. புனிதம்னு சொன்னாலும் சரி ஹராம்னு சொன்னாலும் சரி ரெண்டும் தான், ரெண்டுமே ஒன்று தான். அப்போ பிறருடைய மான மரியாதை எல்லாமே ஹராம். எந்த மாதிரி ஹராம் என்றால் கஹூர்மத்தி யோமிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா, இந்த புனித பூமியில், அதாவது மக்காவில், இந்த புனித மாதத்தில், அதாவது துல்ஹஜ் மாதத்தில், புனித நாளில், அதாவது அறுக்கக்கூடிய பெருநாள் தினத்தில், அப்போ புனித இடத்து, புனித மாதத்தில், புனித இடத்துல, புனிதமான நாளில் எப்படி இப்போ இவையெல்லாம் புனிதமாக இருக்கிறதோ இது மாதிரியான புனிதமானவை பிறருடைய பொருட்கள். அப்போ பிறருடைய பொருட்கள் வந்து ஒரு ஹரமுல போய்கிட்டு நீ வந்து அந்த புனிதத்தை கெடுத்தால் எவ்வளோ ஒரு குற்றம் வருமோ, அது பெருநாள் தினத்தில் செஞ்சால் இப்படி குற்றம் வருமோ, புனிதமான மாதத்தில் செஞ்சால் இப்படி குற்றம் வருமோ, அந்த மாதிரி குற்றம் எது? அடுத்தவனுடைய பொருளை சாப்பிடுவது. அப்போ அடுத்தவனுடைய பொருள் ஹராம்ங்கிறதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அடங்கிடும். இந்த அடுத்தவனுடைய பொருளுங்கிறது அவனா விரும்பி தந்ததை தவிர பாக்கியெல்லாம் அடுத்தவனுடைய பொருள் தான். அடுத்தவனுடைய பொருளுங்கிறது உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக கிடைத்தால் அடுத்தவனுடைய பொருள் இல்லை, அன்பளிப்பாக கிடைத்தால், தர்மமாக கிடைத்தால், பிச்சையாக கிடைத்தால் அது அடுத்தவனுடைய பொருள் கிடையாது. வாரிசு முறையில் கிடைத்தால் அடுத்தவனுடைய பொருள் கிடையாது. இப்படி இல்லாத முறையில் பிறருடைய பொருள் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது என்னவாயிரும்? அது பச்சை ஹராமாகிவிடும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து வழங்குகிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபலைச யஹில், திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ், ஃபலைச யஹிலுலி முஸ்லிமின் மின் அஹீஹி ஷைஉன் இல்லாமா அஹல்ல மின் நஃப்ஸிஹி. ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீமுடைய பொருள் ஹலால் ஆகவே ஆகாது, அவனாக ஹலாலாக்கி தந்தாலே தவிர. இப்போ நான் தான் அந்த சொத்துக்கு சொந்தக்காரனா, நான் உங்களுக்கு ஹலாலாக்கி தந்தால் தான் ஹலாலாகும். நீங்கள் தான் சொந்தக்காரனா நீங்கள் எனக்கு ஹலாலாக்கி தரணும், வச்சுக்கப்பான்னு சொல்லணும். அப்போ யார் சம்மந்தப்பட்டவனாக இருக்கிறானோ அவன் மனமுவந்து தந்தாலே தவிர பாக்கி எதுவும் ஹலால் கிடையாது. எந்த மனிதனுடைய பொருளும் நமக்கு ஹலாலாவதாக இருந்தால் அந்த உரிமையாளன் அந்த மனுஷன்தான். அவன் என்ன செய்யணும்னு கேட்டால் உங்களுக்கு ஹலாலாக்கி தரணும். இல்லை பண்ணி வச்சுக்க, அன்பளிப்பை வச்சுக்க, ஃப்ரீயாக வச்சுக்க, சதக்காவை வச்சுக்க, இப்படின்னு ஏதோ ஒரு வகையில் அவன் ஹலாலாக்கி தந்தாலே தவிர நமக்கு அது என்ன இல்லை, ஹலால் இல்லைங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஹலால் ஹராமுடைய முக்கியமான ஒரு அளவுகோல் இது. அதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், குல்லுல் முஸ்லிமி, ரசூலுல்லாஹ் இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு, குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராமுன். ஒரு முஸ்லீம், முழுமையான ஒரு முஸ்லீம் இருக்கிறான், அவன் அடுத்த முஸ்லீமுக்கு ஹராம், அவனுடைய அனைத்துமே உனக்கு ஹராம்ங்கிறாங்க. ஒரு முஸ்லீமுடைய அனைத்தும் உனக்கு ஹராம். எதெல்லாம் ஹராமு? தமுஹு, அவனுடைய ரத்தம் உனக்கு ஹராமு. ரத்தம் ஹராமுன்னா கொல்லாதன்னு அர்த்தம். கொல்லாத, காயத்தை ஏற்படுத்தாத, ரெண்டுக்கும் அது வந்துடும். இப்போ மாலுஹு, அவனுடைய செல்வம் உனக்கு ஹராமு. ஓ இருளுஹு, அவனுடைய மானம் உனக்கு ஹராம். முஸ்லீமுடைய முழுசுமே உனக்கு ஹராம்பா, அடுத்தவனுடைய எந்த ஒன்றும் உனக்கு ஹலால் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, கடுமையான முறையில் அதை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே மாதிரி எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த காலத்துலலாம் அந்த கால்நடைகள் என்ன செய்வாங்கன்னா மேய்க்கக்கூடிய வெளியே அவுத்து விட்ருவாங்க. ஒவ்வொருத்தரும் இடம் வச்சு பாதுகாக்கிறதுக்கு வசதி இருக்காது, வெளியில தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். தேவைப்படும்போது என்ன செய்வாங்கன்னா கால்நடையில் பால் கறந்து குடிச்சிக்கிடுவாங்க. அந்த காலத்தில் என்ன பழக்கம் இருக்கும்னு கேட்டால், பசிச்சா என்ன செய்வாங்க, தெருவில் அலைவாங்க. ஏதாச்சும் பால் கறக்கக்கூடிய மடியோட ஒரு மாடு போச்சுன்னு சொன்னால், ஒரு ஒட்டகம் போச்சுன்னு சொன்னால் பிடிச்சி கட்டி வச்சு பாலை கறந்து குடிச்சிருவாங்க. அரபுகளுடைய வழக்கம். பால் தானே, இதில் என்ன இருக்க வரப்போகுது, அவன் அவன் இந்த கையில இருந்த போட போகிறான், அதுவாக உற்பத்தி செய்கிறது தானே அப்படின்னு நினைத்து சாப்பிட்ருவாங்க. அந்த செயலை வந்து அந்த மக்கள் குற்றமாக கருதுறது கிடையாது. ரசூலுல்லாவுடைய காலத்தில் என் மாட்டில் பாலை கறந்து குடிச்சிட்டு போயிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அது பால் தானே போயிட்டு போய் தின்ட்டு போகிறான் இப்படின்ற அளவுக்கு விட்டு வச்சிருந்த ஒரு விஷயமா இருந்து கூட ரசூல்லா வந்து ஹராம் இல்லைன்ட்டான், அந்த விஷயம் ஹலால் இல்லைங்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? புகாரியில் 2435வது ஹதீஸில் இருக்கிறது, ஃபலா யஹ்லு பண்ண அஹதுன் மாஷியத் அஹதின் இல்லா பிஇத்னிஹி. எந்த ஒரு மனிதனும் அடுத்தவனுடைய கால்நடையில் பால் கறக்கக்கூடாது, அவனுடைய அனுமதி இருந்தாலே தவிர, அவன் பர்மிஷன் கொடுத்தாலே தவிர. பிறருடைய பால் கறத்தன் பெரிய பெரிய சொத்தா அது. சும்மா ஒருவேளை சாப்பாட்டுக்கு உதவக்கூடிய ஒரு விஷயம். ஒரு டம்ளர் பால் எவ்வளோ வரப்போகுது, அதை கூட நீங்கள் கறக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவனுக்கு வந்து இன்னமா தகுசுலகும் லுருவும் மாஷிகும், அவங்களுடைய அந்த கால்நடைகளுடைய பால்கள் வந்து அதுக்கு உரிமையாளர்களுக்கு தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, அது சொந்தமாக இருக்கிறது. அதனால் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் மாட்டில் பால் கறக்காதீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு சட்டம் இருக்கிற நேரத்தை நம்ம என்ன செய்கிறோம், சர்வ சாதாரணமாக அடுத்தவனுடைய பொருளை எடுத்துக்கிறோம். குறிப்பாக இடங்களை பிடிக்கும் போதெல்லாம் ஒரு ஜான இடத்த அண்ணனுடைய இடத்தை தம்பி எடுத்துக்கிறான், தம்பி இடத்தை அண்ணன் எடுத்துக்கிறான், செவத்தை தள்ளி வச்சிடறான். இதெல்லாம் ஒரு எந்த ஒரு உறுத்தலும் இல்லாமல் செய்கிறோம். அடுத்தவனுடைய இதை நம்ம எப்படி எடுக்கிறது, எப்படி ஹலாலாகும்?
அப்படி அவனுடைய இடத்துல நம்ம வசித்தோம்னு சொன்னால் காலமெல்லாம் நம்மளுடைய எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாத. சில சாப்பாடு மாதிரி திண்டா கூட அது உடஞ்ச முடிஞ்சு போயிடும். ஒரு இடத்தெல்லாம் அபகரிச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, அதில் நீங்கள் வசிச்சிங்கன்னு வைங்க, வசிக்கிற காலமெல்லாம் நீங்கள் ஹராம்லான்னு வசிக்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு பயம் இல்லாமல் செய்கிறாங்க. ஆனால் பாலை கூட கறக்கக்கூடாதுன்னு ரசூல்லா சொன்னாங்கங்கிற விஷயம் இதில் இருக்கிறது. அதே மாதிரி இப்படி செஞ்சால் என்ன ஆகுங்கிற ரசூல்லா சொல்லிவிட்டாங்க. இது ஹராம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது, தண்டனை வேறு இருக்குது. இந்த ஹராமா சாப்பிட்டால் துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிறது ஒன்று இருக்குது, அதுக்கு தண்டிப்போங்கிறது இருக்குது. முதல்ல நான் சொல்லிவிட்டேன். அது போக இன்னொரு நன்மை என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து அடுத்தவனுடைய பொருளை இங்கே எடுத்திருந்தீங்கன்னா, எந்த வகையில் எடுத்திருந்தாலும் சரி, உங்களுடைய நல்லறங்கள் அவனுக்கு பிடுங்கி கொடுக்கப்பட்டுரும். இதை விட லாஸ் என்ன இருக்குது? நம்ம வந்து ஒரு அடுத்தவனுடைய பொருளை நம்ம ஹராமான முறையில் மோசடி செஞ்சு ஏமாற்றி திருடி வஞ்சித்து நம்ம எடுத்திருந்தோம் என்று சொன்னால், நம்ம கஷ்டப்பட்டு தொழுகிறோம், இந்த நன்மை அவனுக்கு போயிடும். நம்ம கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறோம், இந்த நன்மை அவனுக்கு போயிடும். நம்ம கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய தான தர்ம திக்ரு ஃபிக்ரு என்னென்னமோ செய்கிறோம், இதெல்லாம் மறுமையில் நமக்கு உதவும்னு சொல்லி தான் நம்ம செய்கிறோம், நமக்கு உதவாது. ரசூல்லா சொல்கிறாங்க, மண் காணத்திலகு மதுலமத்தும் அஹிஹி மின் இருளிஹி, பிறருடைய மானம் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு அடுத்தவனுக்கு பஞ்சாயத்து இருந்தால், அவு ஷெய்யின், அல்லது ஏதாவது பொருளாதாரம் சம்பந்தமாக உங்களுக்கு ஒருத்தனுக்கு மத்தியில் ஒருத்தன் மேலே அவதூறு சொல்லிட்டீங்க, அது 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 பஞ்சாயத்து இருக்குது, அவன் மறுமையில் கேள்வி கேட்பான், மறுமையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவான், அல்ல அவனுடைய ஒரு பொருள் நீங்கள் எடுத்துட்டீங்க, அப்படி ஏதாவது வழக்கு இருக்கும் என்று சொன்னால், ஃபல்யத்த ஹல்லலுஹு மின்ஹுல் யௌம், இன்றைக்கு அவன்கிட்ட போய் என்ன செய்யுங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு நான் என்னைக்கு வேணாலும் மூத்து வரலாம். ரசூல் அந்த செய்தியை சொல்லும்போது இந்த செய்தி என்னை கேட்குறீங்கன்னு அன்னைக்கே செய்ய சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் அநீதி இழைத்திருந்தீங்கன்னு சொன்னால் அதை திருப்பி செஞ்சிருங்க. திருப்பி செய்ய முடியாத அவதூறு இந்த மாதிரி இருந்தால் என்ன செய்யுங்கன்னு கேட்டால், இன்றைக்கே போய் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். கபல அல்லா யக்குன தீனாரும் உல்லா திருகமும், தீனாறு திருகம் வெள்ளி தங்க காசுகள் பயன்படாத நாள் வரும்ல, அதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. அங்கே வந்துட்டு நீங்கள் திருப்பி கொடுக்குறேன்னா அங்கே எதை வச்சு கொடுப்பீங்க? காசு இருக்காத. 1 லட்ச ரூபா ஒருத்தனை ஏமாற்றிட்டீங்க, மறுமையில் எழுப்பியாச்சு, நான் 1 லட்ச ரூபா கொடுத்துறேன்னு சொல்லுவதற்கு காசு இருக்குமா? அங்கே திருகம் இருக்காது, தீனாரும் இருக்காது, அங்கே இருக்கிற அமல் தான் இருக்கும். அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சிருங்க. இன்கானலகு அமலுன் சாலிகுன், நல்லறங்கள் அவனுக்கு இருக்குமே என்று சொன்னால், உஹித மின்ஹு பி கதிரி மதுல மத்திகி, அவன் செஞ்ச அநியாயத்துக்கு தக்கவாறு அந்த நல்லறங்கள் அவன்கிட்ட பிடுங்கப்படும். நீங்கள் ஒருத்தன் அநியாயம் செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ அநியாயத்துக்கு இவ்வளோ நல்லறம் நல்லா ஒரு கணக்கு வச்சிருப்பான், நமக்கு தெரியாது. அப்போ இந்த 1 லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ நன்மை எடுக்கலாம்ங்கிறது அவனுக்கு தான் தெரியும். அல்ல என்ன செய்வான், அவனுக்குரிய கணக்கு பிரகாரம் அதை எடுத்து விட்டு, இல்லம் தக்குன்லகு ஹசனாத்துன், இவனுக்கு நன்மையே இல்லைன்னு வைங்க, பெரிய அமல்கமெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஆனால் அநியாயம் பண்ணியிருக்கிறான். அப்படி இருந்தால் உஹிதமின் செய்யாதி சாஹிபிகி, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய தீமைகளை எடுத்து புகமில் அழகி இவன் தலையில் வைக்கப்படும். இவன் இந்த நன்மை இருந்தால் பிடுங்கி கொடுத்துருவான், பார்த்தா ஒரு நன்மையே இல்லை, அல்ல இருக்கிற நன்மையெல்லாம் 10 பேர் கொடுத்து முடிச்சாச்சு, மேலும் 10 பேர் நிற்கிறாங்க, அவனுக்கு என்னத்தை கொடுக்குறது? அப்போ எல்லாம் என்ன செய்வான்னு கேட்டால், அவன் செஞ்ச கோல் சொன்னான்ல அந்த பாவத்தை இவன் தலையில் வை. நீ கோலே சொல்லியிருக்க மாட்டீங்க, அவன் கோல் சொல்லியிருப்பான், அவன் அவதூறு சொல்லியிருப்பான், அந்த பாவத்தை முதல்ல எல்லாம் என்ன செய்வான், வச்சு விட்ருவான். அப்போ அவனுடைய தீமைகள் வந்து இவன் தலையில் வைக்கப்பட்டு விடும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இது புகாரியில் 6534வது ஹதீஸ்லையும் 2449வது ஹதீஸ்லையும் இது இருக்கிறது.
அப்போ பிறருடைய பொருள் ஹராம் என்பதில் என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூல் அதுக்கு எச்சரிக்கிறாங்க. நான் ஒரு மனுஷங்கிற முறையில் என்கிட்ட கேஸு கொண்டு வருவீங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, நான் ஒரு மனிதனாக இருக்கிறேன், நான் ஜனாதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்வீங்க, ரசூல்லாட்ட வந்து கேள்வி கேட்டு பத்துவா கேட்டு வருவீங்க. இது ஏன் சொத்து ஓன் சொத்துன்னு ரெண்டு பேரும் கேஸு கொண்டு வருவீங்க. நான் என்ன செய்வேன், விசாரித்து தீர்ப்பளிப்பேன். நான் எப்படி தீர்ப்பளிப்பேன்? வெளிப்படையான ஆதாரத்தை வச்சு தீர்ப்பளிப்பேன். அதில் யார் வந்து திறமை உள்ளவனாக இருக்கிறானோ அவன் வந்து தன்னுடைய திறமையை கொண்டு என்னை நம்ப வச்சு தீர்ப்பு வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் யார் அந்த சொத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறானோ அவன் பேச தெரியாத அப்பாவியாக இருப்பான். ரெண்டு பேர் கேஸு கொண்டு வருவாங்க. ஏமாத்தினவன் திறமைசாலி தான் பெரும்பாலும் ஏமாற்றுவாங்க. ஏமாந்தவன் அப்பாவியாக தான் இருப்பான். அப்போ திறமைசாலி என்ன செய்வான்னு கேட்டால் அவன் திறமையை காட்டி இது என்னுடையதான் என்று வாதத்தை வைக்குவான். இவன் சொத்துக்கு சொந்தக்காரன் என்ன செய்வான், பேப்பேன்னு முழிப்பான், பேச தெரியாது. இப்போ அப்படி தானே ஏமாந்துருக்கான், அந்த மாதிரி இருக்க தானே ஏமாற்றிருக்காங்க. அவன் ஏமாந்து போனவனுக்கு ஒழுங்காக வாதம் பண்ண தெரியாது. நான் மனுஷன், நான் என்ன தீர்ப்பளிப்பேன்? ரசூலுல்லாஹ் சொன்னேன், என்ன தீர்ப்பளிப்பேன் எனக்கு தெரியாது. இவன் சொத்தா அவன் சொத்தான்னு எனக்கு தெரியாது. ரெண்டு பேர் வாதத்தையும் கேட்பேன். இந்த வாதத்தின் அடிப்படையில் இவன் சொல்கிறதான் கரெக்டாக தெரியுது. இவன் பேப்பர்லாம் காட்டுறான், பேப்பர் ஃபோர்ஜரியாக உண்டாக்கியிருப்பான், சாட்சிகளை ஃபோர்ஜரியாக உண்டாக்கியிருப்பான், அது நமக்கு தெரியாது. ஆனால் சாட்சியை கொண்டாந்து நிப்பாட்டுறான், இவன் கரெக்டாக இருக்கிறான்னு சொல்லி இந்த உனக்குரியன்னு சொல்லிடுவான். அப்போ உண்மையில் அவனுக்குரியதா? அவனுக்குரியது இல்லை. ஆனால் நான் மனிதனுங்கிறவங்களை இப்படி தான் தீர்ப்பளிப்பேன். அப்படி தீர்ப்பளித்தானேயானால் ஃபமன் கலைத்தலஹு பி ஹக்கி முஸ்லிமின், அடுத்தவனுடைய சொத்தை உனக்குரியது என்று நான் தீர்ப்பளித்து விட்டால் ஃபைன்னமாகிய கிதாத்து மினன்னார், அது நரகத்தை நெருப்பதை நீ என்கிட்ட வாங்கிட்டு போற. சொத்து உனக்குன்னு சொல்லிடுவேன், நீ சொத்து கிடைச்ச நினச்சிட்டு இருப்ப, உண்மையில் உனக்கு என்ன கிடைக்குது என்றால் நரகத்துடைய நெருப்பு தான் உனக்கு கிடைக்க போகுது. ஃபல்யா ஹுதா ஒளி திருக்குஹா, நரக நெருப்பு வேணும்னா நீ வாங்கிக்க, இல்லாட்டி விட்டு போயிரு, போய் தெரிஞ்சுக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்தவனுடைய பொருளை வந்து உன்னுடைய பொருள் என்று கூட நான் தீர்ப்பளித்து விடுவேன். உலகத்தில் அப்படி தான் செய்ய முடியும். வகையில் தீர்ப்பு வராது, தனித்தனி வழக்குகளுக்கு நல்லாட்டம் தீர்ப்பு வராது. ஏன்னா அந்த விசாரணை அடிப்படையில் தீர்ப்பளிக்க முடியும். அப்படி வகையில் செஞ்சிருந்தோம்னு சொன்னால் நமக்கு வழிகாட்டுதல் வராதுல்ல. ஒரு கேஸை எப்படி விசாரிக்கணும், எப்படி தீர்ப்பளிக்கணும்ன்ற வகையில் நடந்துருச்சுன்னு வைங்க. ரசூல்லா வகையில் செஞ்சால் நாங்கள் என்ன செய்யறதுன்னு எந்த வழக்கை நம்ம எடுக்க முடியாமல் போயிடும். அப்போ ரசூல்லா அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பளிச்சா தான் நம்ம முன்மாதிரியாக வைத்து அந்த மாதிரி அந்த வழக்கை விசாரிக்க முடியும். அதனால் ரசூல்லா என்ன செய்கிறாங்க, நான் மனிதன் என்ற முறையில் இரண்டு பேர் வழக்கை கொண்டு வந்தார்கள், ஏன்னா நான் விசாரிப்பேன். யார் திறமையாக வாதிடுகிறானோ அவனுடைய வாதத்தை உண்மையை நான் நம்பிடுவேன். யார் திறமை இல்லாமல் இருக்கிறானோ அவனுடைய வாதத்தை நான் பொய்ன்னு நினச்சிருவேன். நினச்சி இவனுக்குரியது அவனுக்குரிய நான் தீர்ப்பளிச்சிருவேன். தீர்ப்பளிச்சுட்டு என்னை ஜெயிச்சிருன்னு நினச்சிக்கிறாத, நீ என்கிட்ட வாங்கிட்டு போகிற நரக நெருப்பை தான் வாங்கிட்டு போகிற என்று ரசூல்லா எச்சரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? பிறருடைய சொத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது கிடைக்கிற நரகம்தான், நரகத்தை தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கன்ற எச்சரிக்கிற அளவு கடுமையான விஷயமாக இருக்கிறது. இது புகாரில் 2458, 2680, 6967, 7169, 7181, 7184, இவ்வளோ விஷயங்கள்லையும் இவ்வளோ புகாரில் மாத்திரமே ஒரு இடத்துல இவ்வளோ இருக்கிறது. அதனால இதை வந்து நம்ம டீப்பாக வளர்க்க வேணாம். இதையே நம்ம பேசணும்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு மேலே வரும். தவறான சம்பாத்தியம், லஞ்சம், அதை பற்றி சில நாட்கள் பேச வேண்டியிருக்கும். திருட்டு, அதை பற்றி சில நாட்கள் பேச வேண்டியிருக்கும். அளவு நிர்வாகியில் மோசடி, இப்படி ஒவ்வொரு வகையாக பேசுகிறதா இருந்தால் இந்த தலைப்பை கடந்து வேறு தலைப்புக்கு மாறிடும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் தான். அடுத்தவன் சொத்து ஹராம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையில் நீ என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். இது ஒரு ஹராமுடைய அடுத்தது. பிறருடைய சொத்தாக இருந்தால் நமக்கு அது ஹராம். அது உணவாக இருந்தாலும் உடையாக இருந்தாலும் பச்சை தண்ணியாக இருந்தாலும் அது நமக்கு ஹராம் என்பது என்ன செய்யணும், ஒரு கால்நடையில் கறக்கிற பாலாக இருந்தாலும் சரி, பிறருடையது எனக்கு வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம நம்பணும். அது முக்கியமான விஷயம். அடுத்தது.